வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் தெய்வத்திற்கு கடன் வைத்தால் நமக்கு நஷ்டம் ஏற்படும். ஆன்மீக தகவல் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். தெய்வத்திற்கு கடனா? எப்படி நம்ம தெய்வத்திற்கு கடன் வைக்க முடியும்னு கேட்குறீங்களா? பிரார்த்தனை தாங்க. ஏதாவது நம்ம வேண்டுகிறது, வேண்டுதலை செய்யாமல் போகிறது, அது எதனால் நஷ்டம் வரும் என்பதை விளக்கும் பதிவு தான் இன்றைய பதிவு. ஒரு தாய் தன்னுடைய மகளின் திருமணத்தை கோவிலில் நான் மகனின் திருமணத்தை நடத்துகிறேன் என்று தன்னுடைய குல தெய்வத்திடம் அவள் வேண்டிக்கிறான். அவளுக்கு ரொம்ப ஆசை, எப்படியாவது நம்ம கோவிலில் திருமணத்தை செய்யணும், மகளின் திருமணத்தை நினைத்த அவள் வேண்டிக்கிறா. வீட்டில் இருக்கிறவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. இவள் எவ்வளவோ சொல்லி பார்த்தால் முடியவில்லை, விட்டு விட்டாள். அவங்க வந்து மண்டபம் எடுத்து திருமணத்தை சிறப்பாக நடத்தினாங்க. எவ்வளவோ சொல்லி கேட்கல, மனம் இவளுக்கு ரொம்பவே வருத்தம். திருமணமான கையோடு குலதெய்வம் கோவிலுக்கு போய் கும்பிட போகிறாங்க. தெய்வத்தை பார்த்து கண்ணீர் மழுக கண்களில் நீராக அவளுக்கு வலியுது. உங்கள் சந்நிதியில் வைக்கிறதா நான் இருந்தேன் என்னோடய மகளுடைய திருமணம், அவள் உங்களுடைய மக தான், ஆனால் நான் சொன்ன மாதிரி என்னால் நடத்தி கொடுக்க முடியவில்லை, என்னை மன்னிச்சிடுங்கன்னு மனமுருகி வேண்டிக்கிட்டான். தாயே, இப்போ தான் எல்லா கடன் சுமையும் இறக்கி வச்சிங்க, ஆனால் மறுபடியும் ஏழு லட்சம் கடன் எனக்கு ஆகிவிட்டது என்று கண்ணீர் மல்க சொல்கிறான். இறைவன் அவளை பார்த்து புன் உரு முறுவல், அதாவது புன் முறுவல் போல புன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. அவள் தன்னுடைய குல தெய்வத்தை வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டு இருக்கான். ஏமா சிரிக்கிறீங்கன்னு சொல்லி மனசில் கேட்குறான். ஏழு லட்சம் கடனாவதற்கு காரணம் யார் என்று தாய் மனசில் கேட்குறாங்க. தெரியலையேம்மா அப்படின்னு சொல்கிறான். இன்னுமா உனக்கு புரியவில்லை என்று. தெ உண்மையிலே தெரியலம்மா, நீங்கள் தான் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இவ சொல்கிறான். அதற்கு அந்த தாய் வந்து சொல்கிறாங்க, அந்த தெய்வம் ஏழு லட்சம் கடன் வாங்கி உனக்கு கடன் ஆனதற்கு காரணமே நீயும் உன் குடும்பத்தாரும் தான் என்று சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க என்ன? இதெல்லாம் மனசில் அந்த தாய் ஆன தெய்வம் வந்து பேசுகிறாங்க.
என் திருத்தலத்தில் உன் மகளின் திருமணத்தை நடத்தி இருந்தால் அதில் பாதி செலவு கூட உனக்கு ஆகியிருக்காது. நீ அதை விட்டுவிட்டாய். நீ போராடி உன் குடும்பத்தில் யாரும் கேட்கவில்லை. அதனால் நீ இந்த நஷ்டத்தை சந்தித்தாய் என்று மறுபடியும் தாய் அவள் மனசில் சொல்கிறாங்க. புரியுதுமா, நீங்கள் எனக்கு ரொம்ப புரிய வச்சிட்டீங்க, ரொம்பவே நன்றிம்மா. என்னுடைய தவறுக்கு நான் இந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆக வேண்டும் என்று அவள் கண்ணீர் மல்க, அம்மா எனக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய சக்தியை எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் கொடுங்க. நாங்கள் செஞ்சது மகா பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க தாயே என்று கண்ணீர் மல்க அவ வந்து வேண்டி கேட்டுக்கிறான். அந்த பெண் சொன்ன மாதிரி திருமணத்தை அவளுடைய குலதெய்வ கோவில் மகளின் திருமணத்தை நடத்தி இருந்தால் இவ்வளவு பெரிய இழப்பு அவளுக்கு வந்திருக்காது. பாதி செலவு தான் ஏற்பட்டிருக்கும். இதனால் கடனாளியாக ஆகியிருக்க மாட்டார்கள். ஏழு லட்சம் வாங்கினால் பதினான்கு லட்சம் ரூபாய் நம்ம வந்து பேங்க்கில் கட்டியாகணும், வட்டியும் முதலும் சேர்த்து. அப்போது பதினாலு லட்சத்திற்கு கடனாளி ஆகிவிட்டால் அந்த பெண்மணியின் பெண்மணியின் குடும்பத்தாரும். இறைவன் வந்து நமக்கு எடுத்து தான் சொல்லுவாங்க, உணர்த்துவாங்க. நீ இங்கே திருமணம் செய்தால் உனக்கு வந்து எந்த கஷ்டமும் வராது, நான் பார்த்துக்கிறேன்னு மனசில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பாவம் அந்த பெண்மணி வேண்டி என்ன பிரயோஜனம்? அவள் வீட்டில் உள்ளவர்கள் அவளுக்கு சம்மதம் தெரிவித்தால்தான் அவளுடைய வேண்டுதல் நிறைவேறும். போராடி பார்த்தான், விட்டுட்டான். அப்போது கோவிலில் நடத்துகிறேன்னு வேண்டியிருந்தது தெய்வத்துக்கு அவ கொடுத்த வாக்கு. அதை அவளால் காப்பாற்ற முடியவில்லை. நஷ்டம் ஏற்பட்டது இறைவன் கொடுத்த தண்டனை கிடையாது, அவளாக தேடி கொண்டது. இறைவன் எப்பொழுதுமே குழந்தையை தண்டிக்க மாட்டாங்க, தவறு செய்தால் உணர்த்துவாங்க. அதையும் மீறி அவங்க உணராமல் அந்த தவறை செய்தால் அதற்குரிய பலனை அவங்க தான் அனுபவிக்கணும். இன்றைய பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏன் நான் இது பதிவிடுறேன்னா, இறைவன் வந்து நமக்கு நல்லதை உணர்த்தும் போது நாம் அதை உணராமல் நான் இப்படி போன்னு சொன்னால் நான் இப்படி தான் போவேன் என்று மாற்று வழி தேடி போவது வந்து நமக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும், கஷ்டத்தை கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கி தரும்.
இறைவன் எப்போவுமே நம்ம மனசில் சொல்லுவாங்க, இதை செய், அதை செய், இதை செய்யாதே என்று. நம்ம அதை ஏற்று நாம் அதன்படி நடந்தால் நம்மளை வந்து நாம் காப்பாற்றி கொள்ளலாம். இறைவன் வழி நமக்கு வந்து வழிகாட்டுதல், அதை ஏற்பது நம் மனம்தான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல் செய்ய முடியும்னா இறைவனிடம் வேண்டுதல் வைங்க. செய்ய முடியாது, வீட்டில் இருப்பவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றால் நீங்கள் வேண்டுதல் வைக்கவே வைக்காதீங்க. உங்களால் அந்த தருவாயில் என்ன முடியுமோ அதை செய்தால் போதும்.